அன்பார்ந்த சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம பாபாவுக்கு எப்போவுமே எல்லாமே தெரியுங்க. அவரை பார்க்க வரவங்கள பற்றி எல்லாமே தெரியும். அப்படியே பார்க்க வரவங்களை வந்து துவாரகமாயை விட்டு எப்போ போகணும், எப்போ இருக்கணும் அப்படின்னு அவர் சொல்கிறாரோ அதை கேட்டு நடந்தோன்னா நமக்கு எப்போவுமே நன்மை தாங்க வரும். இந்த மாதிரியான ஒரு நிகழ்வை தான் ஸ்ரீ சாய் சரிதத்தில் அத்தியாயம் 22 கூறியிருக்காங்க. அதை பற்றி தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். கோபர் காவானின் மம்லதாரான பாலா சாஹேப் மிரீகர் அப்படிங்கிறவர் என்ன பண்ணார், சிதலிக்கு சுற்றுப்பயணமாக போயிட்டு இருந்தாருங்க. அப்படி சுற்றுப்பயணம் போகும்போது வழியில் ஷீரடியில் பாபாவை பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து பாபாவை பார்க்க வந்தார். பாபாவையும் பார்த்தாரு. பாபா கிட்ட நிறைய விஷயங்களை பற்றி பேசினார். அப்போ என்ன பண்ணார், பாபா அவர்கிட்ட உங்களுக்கு நம்மளுடைய துவாரகமாயே தெரியுமா அப்படின்னு கேட்டார். இவருக்கு வந்து அப்படியே பார்த்துட்டே இருந்தார். ஏன்னா அவருக்கு தெரியாது இல்லையா, அவர் இப்போ தானே வந்திருக்காரு. அப்போ அவர் சொன்னார், பாபா நீங்கள் அமர்ந்து கொண்டிருக்கும் இதுதான் துவாரகமாயி அப்படின்னு சொன்னார். அது மட்டும் இல்லை, இந்த நம்ம மடியில் அமரும் குழந்தைகளின் எல்லா ஆபத்துகளையும் கவலைகளையும் அவள் தடுத்து விளக்குவாள். அவள் அப்படின்னா இங்கே இருக்கிற அம்பிகை தான், அதாவது மசூதி மாயி. அவன் வந்து எப்பவுமே நல்லா பார்த்துப்பாங்க எல்லாரையும், யாரையும் கஷ்டப்பட வர மாட்டாங்க, பேராபத்துகளிலிருந்தும் அவங்கள காப்பாற்றுவாங்க இங்கே வரவங்களை அப்படின்னு சொல்கிறாரு. இது அவருக்குமே புரியல, அங்கே கூடியிருந்த கூட்டத்தில் இருந்தவங்களுக்கும் புரியல. ஆனால் யாருமே பாபா கிட்ட இதை பற்றியான விளக்கத்தெல்லாம் கேட்கவே இல்லை. அப்புறம் இன்னொரு விஷயமா அவரை பார்த்து சொல்கிறாரு பாபா, என்னன்னா உங்களுக்கு நீண்ட பெருந்தகையே தெரியுமா, அதாவது பாம்பை அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ சொல்கிறாரு, பாம்பை பார்த்தா உங்களுக்கு பயமா அப்படின்னு கேட்குறாரு. அது மட்டும் இல்லை, நீங்கள் பயப்படாதீங்க, துவாரகமாயில நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, மசூதி மாயி இருக்காங்க, அவங்க இருக்கும்போது உங்களை பாம்புலாம் என்ன செய்ய முடியும் அப்படின்னு வேற சொல்லிடுறாரு. இந்த ரெண்டுத்தையும் கேட்ட உடனே இந்த பாலா சாஹேப் மிரீகருக்கு ஒன்றும் புரியலை. ஆனால் அதை பற்றி கேட்கவும் ஒரு முயலில்லை. இந்த மசூதியில் இருக்க எல்லாருக்குமே ஒரு ஆவல் இருந்துச்சு. பட் யாருமே வந்து பாபா கிட்ட கேட்கல, கேட்கறதுக்கு பயந்தாங்க. அப்புறம் பாபா இன்னொரு விஷயமும் சொல்கிறாரு, சாமாவை வந்து கூப்பிட்டுட்டு போங்க உங்க கூட. அப்புறம் ஷாமாவை கூப்பிட்டு நீயும் அவங்க கூட போயிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. பாபாவும் என்ன பண்ணுறாரு, இதை சொன்னதை கேட்ட உடனே ஷாமா வந்து நான் போயிட்டு வரேன், ஏன்னா பாபா சொன்னால் அந்த பேச்சை வந்து யாருமே மீற மாட்டாங்க, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இந்த பாலா சாஹேப் மிரீகருக்கு ஷாமா வர்றதில் ஒரு சின்ன ஒரு அசௌகரியமாக இருக்குது. அதனால் நான் வேண்டாம், நீங்கள் வர வேணாம் ஷாமா, நீங்கள் இருந்துக்கோங்க, நானே போயிட்டு வந்துடுறேன் சொல்கிறாரு. இதையும் ஷாமா போய் பாபா கிட்ட சொல்கிறாரு. பாபா என்ன சொல்கிறேன்னா, பரவாயில்ல, இது ஒரு நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஆனால் திடீர்னு இந்த பாலா சாஹேப்புக்கு என்னன்னா, மனசில் நம்ம பாபா சொல்லி நம்ம அந்த விஷயத்தை செய்யாமல் இருக்கக்கூடாது அப்படின்னு மனசுக்கு படுறதுனால திருப்பியும் போயிட்டு ஷாமாவை கூப்பிட்டுட்டு போகிறாரு. இதையும் பாபா கிட்ட போய் ஷாமா சொல்கிறாரு. பாபா போயிட்டு வாங்க அப்படின்றாரு. ரெண்டு பேரும் இந்த மாதிரி சிதலீசுக்கு போயிட்டுருக்காங்க. ஒரு குதிரை வண்டியில தான் புறப்படுறாங்க. அவங்க வந்து சிதலீசுக்கு வந்து இரவு 9 மணிக்கு போய் சேர்ந்துடுறாங்க. மாருதி கோயிலில் தான் தங்கியிருக்காங்க. அலுவலகத்தை சேர்ந்தவங்க வரத்துக்கு ரொம்ப தாமதமானதுனால அந்த கோவிலே அமர்ந்து பேசிட்டு இருந்தாங்க. அப்போ பாலா சாஹேப் பாயின் மீது அமர்ந்து செய்தித்தாள் படித்து கொண்டு இருந்தார். அவருடைய மேல் வேட்டி இடுப்பின் மீது போடப்பட்டிருந்தது. அதன் ஒரு பகுதியில் ஒரு பாம்பு கவனிக்கப்படாமல் அமர்ந்துட்டு இருந்துச்சு. அது ஒரு சலசல சத்தத்துடன் நகர்ந்தது. இது வந்து அங்கே வேலை செய்கிற பியூனுக்கு கேட்டுடுச்சுங்க. அவர் என்ன பண்ணார், ஒரு விளக்கு கொண்டு வந்து பாம்பை பார்த்துட்டு பாம்பு பாம்பு அப்படின்னு கத்திக்கிட்டே இருக்காருங்க. பாலா சாஹேப் என்ன பண்ணார், பயந்துட்டாரு. பயத்தில் அவருக்கு நடுங்க வர வந்துருச்சுங்க. ஷாமாவும் அதிர்ச்சியாக அப்படியே பார்த்துட்டே இருக்காரு. அப்புறம் என்ன பண்ணுறாரு, அவரும் மற்றவர்களும் சேர்ந்து ஒரு தடியெல்லாம் எடுத்துகிட்டு குச்சியெல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. அவங்க வரத்துக்குள்ளே பாம்பு வந்து மெதுவாக அவரோட இடுப்பை விட்டு கீழே இறங்கி பாலா சாஹேப்பை வந்து விட்டுட்டு அப்படியே போயிடுச்சுங்க. இதை உடனே என்ன பண்ணிட்டாங்க, தடியை வச்சு அந்த பாம்பை கொன்னுட்டாங்க. இதை தாங்க பாபா முன்னாடியே சொன்னார், நீண்ட பெருந்தகையை உனக்கு தெரியுமா, அவங்கள பார்த்தா உனக்கு பயமா அப்படின்லாம் கேட்டாருங்க. ஆனால் இதையெல்லாம் அவர் எப்படி தடுத்தாருன்னா, பாபாவை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கினதுனால அவருக்கு வரவிருந்த ஒரு பேராபத்து போயே போச்சுங்க. ஓம் சாய்ராம்.